வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் கடலைப்பருப்பில் போளி செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க உறவுகளே. இப்போ நாங்கள் முதல்ல வந்து மைதா மாவு எடுக்க போகிறோம். எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ எடுக்க போகிறோம். நான் வந்து இதால் ரெண்டரை கப் மைதா மாவு எடுக்க போகிறோம். அரை கப் தெரியும் வந்துடும், ரெண்டரை கப்பு. இப்போ இதுக்குள்ள இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன் பாருங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்ப்போம்.
இந்த மஞ்சத்தூள் வந்து நாங்கள் இடித்து எடுத்து நாங்கள் பாருங்கள், கலப்படம் இல்லாமல் இருக்குது.
பாருங்க, உப்பும் ம இப்போ உப்பும் மஞ்சள் தூளும் இந்த மாவோடு சேர்ந்து சமனாக கலப்பட்டுட்டுது. இப்போ நான் வந்து தண்ணி, குளிர்ந்த தண்ணி தான், குளிர்ந்த தண்ணியில் சப்பாத்திக்கு குழைக்குமா போல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். பாருங்கள், இப்போ மாவை நான் கு குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து அரை மணி நேரத்துக்கு மூடி விட போகிறேன். அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு பிறகு நாங்கள் வந்து எண்ணெய் பூசி அதுக்கு திரும்ப இருக்கா குழைக்கணும். என்ன குழைக்கணும். இப்போ இதை இப்படியே அரை மணி நேரம் மூடி இருக்கட்டுமே.
அரை மணி இருக்கட்டும்.
இப்படியே அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் அடுத்து என்ன செய்யணும் சந்திரா சொல்லுங்கள்.
கடலை பருப்பு அவிக்கணும்.
கடலை பருப்பு அவிக்கணும். மாக்கள் கடலைப்பருப்பு அளவுகள் கூடி கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு கப்
இது சும்மா சாப்பிடலாம்.
ஓ மிஞ்சினா சும்மா சாப்பிடலாம். என்ன ரெண்டு கப் ரொட்டி மாவுக்குள்ள வச்சுன்னு சாப்பிடலாம். ரெண்டு கப்.
போடுங்க சொல்லிட்டு
இப்போ ரெண்டு கப் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரெண்டு கப் கடலைப்பருப்பு எடுத்து தண்ணியில் அவிக்கணும். என்ன ஓகே ஓகே உறவுகளே பாருங்கள், ரெண்டு கப் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வேக வைப்போம். பாருங்க உறவுகளே, கடலைப்பருப்பு அவியுது. மா குழைச்சி முப்பது நிமிஷம்
அலுமினிய போயிலால் மூடி விட்டுக்கிறோம்.
இனி நாங்கள் இதை முப்பது நிமிஷமாக திறந்து நல்லெண்ணெய் விட்டு ஒருக்கா திரும்ப ஒருக்கா குழைச்சி போட்டு ரெண்டு மணி நேரம் திரும்ப ஊற விடணும். பாருங்க, முப்பது நிமிஷம் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம். ஓகே சந்திரா, அது மாதிரி தான். இப்போ நல்லெண்ணெய் வந்து இந்த மாவுக்கு அளவாக விடணும், கூட விட தேவையில்லை. மாவு வந்து அந்த சேர்ற மாதிரி அளவுக்கு விட்டோம்னா சரி. நாங்கள் எண்ணெய் எடுத்து விடுறேன்னு பாருங்கள். இந்த மாவில் சேர்ற மாதிரி இருந்தால் சரி.
எண்ணெய் வந்து இதில் எண்ணெய் வந்து மாவில் சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த பதம் ஓகே. எண்ணெய் இந்த அளவு. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் வேணால் மேலே பூசி விடலாம், மேல் பக்கம் காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் இந்த எண்ணெயை வந்து மேலே இதே பூசி விடுவோம். மேல் மாவு வந்து காயாமல் இருக்கும். என்ன ஓகே. இப்போ நாங்கள் இதை எவ்வளோ நேரம் ஊற போடணும் சந்திரா பார்ப்போம். இப்படி ஊற விடணும்.
ரெண்டு மணி நேரம் ஊற விடணும்.
ரெண்டு மணி நேரம் இப்படியே மா ஊறி புளி பொங்கி வரட்டும்.
ஊறட்டும்.
என்ன
ஓ.
இதை நாங்கள் மூடி விடுவோம். திரும்ப ரெண்டு மணி நேரத்துக்கு இப்படியே மூடி டைட் பண்ணி இருக்கட்டும். பாருங்கள், பருப்பு அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை வடிக்க போகிறோம். வடிகட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் தண்ணியை வடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடு ஆறின பிறகு சர்க்கரையை போட்டு குழைக்கணும். சூடாக சூடாக சர்க்கரையை போட்டு குழைச்சோம்னு சொன்னால் சர்க்கரை வந்து சூட்டுக்கு உருகி தனித்தனியாக கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நாங்கள் சர்க்கரையை சேர்த்து குழைப்போம். பாருங்கள், ஆறிட்டுது. இப்போ நான் வந்து இதை வந்து மிக்சியில் நாங்கள் அரைக்கல. இப்போ நாங்கள் கரண்டியால் மசிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டுட்டு கரண்டியால் மசிச்சு எடுப்போம். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்க்கிறேன். பாருங்கள், சர்க்கரை வந்து இப்படி நொறுக்குன சர்க்கரை விற்கிது கடையில், அது ஈஸி. ரெண்டு கப் சர்க்கரை சேர்க்கிறோம். அதோட ஏலக்காய் ஏலக்காய் வந்து நாலு ஏலக்காய் தான் எடுத்துக்கிறேன் காணும். இந்த நாலு ஏலக்காய் வந்து வறுத்து நான் காய்ச்சியில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துனாங்க. அப்போ வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும், தூக்கலாக இருக்கும் வாசனை. பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன உரலில் போட்டு இடிச்சிட்டு பாருங்கள், ஏலக்காய் வந்து பவுடர் ஆக்கிட்டேன் உரலில் போட்டு. இப்போ நான் இதை தூவி போடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து பிரட்டுவோம். கரண்டியால் பிரட்டினோம்னா போதும், அதே பருப்பு மாதிரி இருக்கும். கொஞ்சம் நசிப்பட்டும் வரும், சேர்மதி ஆகிறதுக்கு பருப்பாயும் இருக்கும். வந்து வைக்க பாருங்கள், இந்தம்மா ரெடி. அப்படியே குழச்சி ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி கட்டி வச்சுனாங்க. இப்போ மா ரெடி. இப்போ நாங்கள் வந்து இதை வந்து இப்போ சின்ன சின்ன ரவுண்டாக இருக்கணும். என்ன அதில் உருட்டி எடுக்கணுமே, நான் சின்ன சின்ன உருண்டையால் பாருங்க.
உருட்டி எடுக்கணும்.
மாவும் ரெடி, உடலும் ரெடி. கடலைப்பருப்பு சர்க்கரை சேர்த்து இதுதான் உள்ளே வைக்கிறது. இந்த சைஸ் ஓகே சந்திரா?
ஓ.
ஒரு சப்பாத்தி அளவா இது கொஞ்சம் பெருசுமா இருக்குது, சின்னதாக இருக்கா?
இல்லை, கொஞ்சம் சின்ன.
ஓகேயா. பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சு உருட்டி வச்சுக்கிற மாவை வந்து பாருங்க. அதை விட கொஞ்சம் சின்னன சர்க்கரையும் பருப்பையும் சேர்ந்த உருண்டையை இப்போ நாங்கள் இனி பிடிக்க வேணுமே. அந்த இப்போ சந்திரா தொடர்ந்து பிடிங்க பார்ப்போம், அப்படி என்ன பார்ப்போம். நைஸ். மோதம் பிடிக்கும். அப்படி பிடிக்கிறீங்க, இப்படி வச்சு மூடணுமாங்கிறா.
ஆ.
பாருங்கள், சர்க்கரையும் கடலைப்பருப்பும் வந்து கூடிட்டது, குழச்சி குழச்சி வச்சது. இப்போ நாங்கள் இப்போ இதை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ செய்ய நேரம் இல்லை. நம்முடைய சந்திரா சொல்கிறா, இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு நாளை செய்ய போகிறாவாம். ஒரு மின்னியில் வச்சுட்டு இப்படி அமர்த்த போகிறீங்களே பாருங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மின்னி எடுங்க.
ஓ.
அந்த ஸ்டோரேஜ் பேக்கரிகள் இருக்குது தானே, அதில் வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு இப்படி இது நல்லா தான் பெருசு சந்திராவே. பாருங்க உறவுகளே, ஒரு பிளாஸ்டிக் கவர் உண்டு. இந்த நாங்கள் சாப்பாடுகள் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போமே, அந்த பேக் தான் நல்லா இருக்கும். அது நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். அதில் மொத்தமாக இருக்கிற ஒரு பேக் எடுத்தோம்னா எடுத்து அதை கட் பண்ணி போட்டு அதை விரித்து அதுக்கு மேலே மாவு வச்சுட்டு இப்படி மேலே அந்த பேக்கை மடித்து விட்டுட்டு திரும்ப அமர்த்தினோம்னா சரியான சந்திரா. இப்போ சட்டி சூடு வரணும்னா என்ன செய்ய போகிறீங்க சந்திரா?
நெய் கொஞ்சம் ஊற்றுவோம்.
ஓகேயா, தோசைக்கல்ல சூடு வரணும்னா நாங்கள் அதில் வந்து நெய் சேர்க்கிறோம். லேசாக கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நாங்கள் அழகாக வந்திருக்குது. அப்படியே சுட்டு எடுக்கணும். சப்பாத்தி சுடுமா போகலாம், ரொட்டி சப்பாத்தி சுடுமா போடலாம். என்ன சந்திரா?
ஓ.
இப்போ இதுக்கும் த இதுக்கும் நல்லெண்ணெய் போடுறீங்க தட்டுக்கு.
மேலே போட்டு இருக்கா செய்து பார்ப்போம் மாறி.
கீழுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ மேலே அது நல்லெண்ணெய்க்கு மேலே மாவை வச்சுட்டு அதுக்கு மேலே பிளாஸ்டிக்கை போட்டுட்டு அமர்த்துறோம் என்ன?
ஓ.
ஓ, இதுவும் நல்லா தான் இருக்குது. பிளாஸ்டிக் வந்து நல்ல குவாலிட்டியான பிளா பிளாஸ்டிக் எடுங்க. சாப்பாடு எடுக்கிறது அப்படியே ஃபுட் ஸ்டோரேஜ் பிளாஸ்டிக் வந்து நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு பிரட்டி விட போகிறீங்களா?
ஓ
ஈஸியான முறை தான். ரொம்ப பெருசாக இருக்குங்களா?
பெருசாக செய்யலாமா?
கொஞ்சம் பெருசாக.
ம்.
இது நீங்கள் சப்பாத்தி அளவில் செய்கிறீங்க. ரோகோலே அதிகமான ஆட்களுக்கு போலி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு ரொட்டி சுட்ட மாதிரி தான் இருக்குது. ரொட்டி சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் இருக்குது. உறவுகளே பாருங்கள், நாங்கள் செய்த போலி எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குது, எங்களை பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த முறை பிடிச்சிருந்தா, நாங்கள் செய்த முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.